ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பயிற்சியானது நடக்க இருக்குது இதனால் தனுசராசினியர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள்லாம் போகுது மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் முக்கியமாக செய்யணும் செய்யக்கூடாது அது மட்டும் இல்லாமல் இந்த சனிப்பயிற்சியால் உங்களுக்கு அவர் என்ன விதமான மாற்றத்தை தரப்போகிறாரு மேலும் கெட்ட விஷயம் ஏதாவது நடக்கிற மாதிரி இருந்தால் அதிலிருந்து விடுபட என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ராமரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் நிறைவேறாத ஏதாவது ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அதை வேண்டுதலாக நினைத்துக்கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள் நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே ஒரு நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள் மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட வீடியோக்குள்ளெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும் ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழு பார்த்து தெரிஞ்சுக்கலாம் குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய ராசி அன்பர்கள் தான் தனுஷ ராசி அன்பர்கள் மேலும் இவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் மாறுபட்ட கோணத்தில் அணுகுவதே இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு விஷயமா பார்க்கப்படுது அதாவது எந்த ஒரு விஷயமானாலும் தொடர்ந்து போராடி அதில் வெற்றி இவங்க பெறுவாங்க தனக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவின் ராசியில் நீங்க பிறந்திருப்பதால் பணத்தின் பின்னால் ஓட மாட்டீங்க ஏன் அப்படின்னா உங்களுக்கு பணத்தை விட தான் பெரிதாக இருக்கும் நட்புக்கும் குணத்துக்கும் மட்டுமே நீங்க வந்து மரியாதை கொடுப்பீங்க மிகப்பெரிய செல்வேந்திரர் செல்வேந்தரர் ஆனாலும் கூட உங்களை சிறிய அளவில் அவமதித்தார் அப்படின்னா அவரை அறவே ஒழித்து விடுவீங்க அதே பதினோராம் இடமான லாபஸ்தானத்திற்கு அதிபதியாக சுக்ரன் வருவதால ரியல் எஸ்டேட் கார் வாங்கி விற்பது போன்ற தொழிலில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும் சயன மூச்ச ஸ்தானமான பனிரெண்டாவது இடத்திற்கு அதிபதியாக செவ்வாய் வருவதால மாகாணங்களின் ஜீவ சமாதிக்கு சென்று வருவதிலும் சித்தர் வழிபாடுகளிலும் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க மேலும் தனுசு ராசிக்கு அதிபதியான குரு கோத்தாண்ட குரு அப்படின்னு அழைப்பார் மேலும் குறுக்கீடு போராட்டங்களால அவ்வப்பொழுது சந்தோஷத்தை இழந்து நிற்பீங்க இறைவனே மனிதனாக வாழ்ந்து போராடி அதில் வெற்றி பெற்று அந்த வெற்றிக்கு பிறகு மகிழ்ச்சி கோலத்தில் நிலைத்த தளங்களுக்கு சென்று வரும்போது உங்களுடைய வாழ்வில் அற்புதமான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் என்ன மாதிரியான சிறப்பான பலனை கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனி பகவான் இருந்து மீன ராசிக்கு மாறுறாரு மேலும் மீன ராசிக்கு வரும் சனி பகவான் தொடர்ந்து மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை காலத்திற்கு இந்த ராசியில சஞ்சரம் செய்து அருளாசி வழங்க போறாரு அப்படின்னு சொல்றாங்க மேலும் மீன இருந்து தனது மூன்றாவது பார்வையாளர் ரிஷப் ராசியையும் ஏழாவது பார்வையாளர் கன்னி ராசியையும் பத்தாவது பார்வையாளர் தனுசு ராசியையும் பார்க்கிறாரு மேலும் இதனால தனுசு ராசிக்கான சனி பயிற்சி பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க ஸோ வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள் மேலும் தனுசு ராசி நேர்கள் யாராவது இந்த பதிவு பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன குணாதிசயங்கள்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறைக்காமல் பதிவிடுங்க ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்க்கலாம் பொதுவாகவே தனுசு ராசி என்பர்கள் மனசாட்சிக்கு விரோதமான காரியங்களை செய்யவே மாட்டாங்க நீங்க வானத்துல கோட்டை கட்டுபவர்கள் பிறருக்கு கொடுத்து கொடுத்தே மகிழ்ச்சி அடைவீங்க பொதுவா நீங்க சாதுவானவங்க சாதனை ஆட்களாக வளம் வந்து மற்றவர்களுக்கு பயன் கொடுப்பீங்க தரக்கூடிய அன்பர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க மேலும் இதுவரை உங்களது லாபஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் இனி உங்களது அயன சைன போகஸ்தானத்திற்கு மாறுறாரு அவர் தனது ஏழாவது பார்வையாக உங்களது ரணருண ரோகஸ்தானத்தையும் பத்தாவது பார்வையாக உங்களது பாக்கியஸ்தானத்தையும் தனது மூன்றாவது பார்வையால் உங்களது தன வாக்கு குடும்பஸ்தானத்தையும் பார்க்க போகிறாரு இதனால் உங்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான பலனெல்லாம் கிடைக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா எதிலும் நிதானமாகவும் அளவெடுத்தும் சிறப்பாக செயல்படக்கூடியவங்களாக இருப்பீங்க இதனால் சூழ்நிலைக்கு போல பேசி காரியங்களில் சாதித்து கொள்வீங்க இல்லத்தில் திருமணம் குழந்தை பிறப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் பூர்வீக சொத்துக்கள் சிரமமில்லாமல் கை வந்து சேரும் ஆலய திருப்பணிகளிலும் தர்ம காரியங்களிலும் ஈடுபடுவீங்க வருமானம் எதிர்பார்ப்புக்கு அதிகமாக இருக்கும் தேக ஆரோக்கியம் சீராக இருக்கும் சமூகத்தில் உயர்ந்தவர்களின் நட்பும் ஆதரவும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க மேலும் வெளிநாட்டிலிருந்து வரும் தகவல் நல்ல செய்திகளாகவே உங்களுக்கு வந்து சேரும் இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க ஆதாயமும் உங்களுக்கு நன்றாகவே இருக்கும் உங்களின் சுய முயற்சியின் அடிப்படையில் சொற்காரியங்கள் அனைத்துமே நல்லபடியாக செஞ்சு முடிப்பீங்க உங்களால் சகோதரர் மற்றும் சகோதரிகளுக்கு நன்மைகள் பல உண்டாகப் போகுது எதிலுமே விவா விவேகத்தோடு செயல்படுவது நல்லது மேலும் உங்களின் கருத்துக்கள் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படும் உங்க மீது சுமத்தப்பட்ட வீண் பள்ளிகளில் இருந்தும் வழக்குகளில் இருந்தும் குற்றமற்றவர் என்று நிரூபிக்கப்படுவீங்க அதற்கான இழப்பீடுகளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் புத்தி தெளிவோடு சனி பகவான் சில சந்தர்ப்பங்களில் அவசர புத்தியை கொடுப்பார் மேலும் எதிர்பாராத விதத்தில் தீயவர்களின் தொடர்பு ஏற்படும் இதற்காக அஞ்ச தேவையில்லை நீங்க ஓய்வெடுக்காமல் உழைத்து கொண்டே இருப்பீங்க அதனால் நற்பலன்களும் உங்களுக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும் செய்யும் தொழிலில் தினமும் வருமானம் வந்து கொண்டே இருக்கும் இன்னும் சிலருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் பிறக்கும் அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களை தலைமை தாங்கி வழி நடத்தி செல்லும் அளவுக்கு உயர்விங்க கல்வி கேள்விகளில் அரிய சாதனை புரிந்து நிறைய விதமான மாற்றத்தை பெறுவீங்க மேலும் குடும்பத்தில் அமைதி நிலவக்கூடும் செல்வத்தோடும் செல்வாக்கோடும் உயரும் எதிர்பாராத இடங்களில் இருந்து தக்க உதவிகளை பெறுவீங்க உங்களின் தன்னம்பிக்கை உயரும் பேச்சில் வசீகரமும் நடையில் கம்பீரமும் ஏற்படும் தத்துவ ஆராய்ச்சிகளில் ஈடுபட மனம் இழையும் மேலும் உங்களின் செயல்களில் முறைப்படுத்த செய்வீங்க மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க அனைத்து வேலைகளையும் குறித்த காலத்தில் செய்து முடித்து மேலதிகாரிகளின் பாராட்ட பெறுவாங்க பதவி உயர்வு பெறுவதற்காக உங்களை தகுதிப்படுத்தி கொள்வீங்க பணவரவு நன்றாக இருக்கும் சக ஊழியர்களுக்கு உதவி செய்வீங்க வியாபாரிகள் கொடுக்கல் வாங்குதல் விஷயங்களில் அனுகூலமான பலனை பார்ப்பாங்க கூட்டாளிகளை அரவணைத்து சென்று காரியங்களை செய்யுங்க புதிய சந்தை நாடி செல்லும் போது கவனம் ரொம்ப தேவை அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க தேடி புதிய பதவிகள் வரும் செய்கின்ற காரியங்களை சிறு தடைகள் ஏற்பட்டாலும் முடிவு அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பொது நலனோடு இணைந்து சமுதாய நலன் சார்ந்த எண்ணங்களை செயல்படுத்த முனை முனை முயற்சி எடுப்பீங்க தொண்டர்களை அரவணைத்து சென்று அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வீங்க மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும் மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்களை பெறுவதற்கு தீவிர முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய நிலை உண்டாகும் ஆனாலுமே உங்களுடைய சுய கௌரவத்திற்காக பங்கம் எதுவும் வராது சக கலைஞர்களின் உதவியால உங்களின் திறமைகளை வளர்த்துக்கொள்வீங்க மேலும் பெண்களுக்கு குடும்பத்தில் அனுகூலமான சூழ்நிலைகள் காணப்படும் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் உற்றார் உறவினர்கள் பாசத்தோடு பழகுவாங்க இல்லத்திற்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்குவீங்க பெரியோரின் ஆலோசனைப்படி நடந்து கொண்டு குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டாலுமே தப்பித்துக்கொள்ள கொள்ள முடியும் மாணவ மற்றும் மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா படிப்பில் சிறப்பான கவனம் செலுத்துவீங்க பாடங்களை முனை முன்னதாகவே படித்து முடித்து ஆசிரியர்களின் பாராட்டப் பெறுவீங்க எதிர்பார்த்த மதிப்பெண்கள் பெறுவீங்க விளையாட்டுகளில் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீங்க பெற்றோர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பதால் முயற்சிகள் அனைத்திலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் மேலும் மூல நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலை தவறி உணவு உண்ண வேண்டிய நிலை உண்டாகும் வாகனம் வீடு ஆகியவற்றால் செலவு ஏற்படும் அடுத்தவர் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது தொழில் மற்றும் வியாபாரம் எதிர்பார்த்த அளவுக்கு வேகமாக நடக்காவிட்டாலுமே லாபம் குறையாமல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க மேலும் போராட்டம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருப்பவங்க தடங்கல்கள் கூடுதல் உழைக்கு உழைப்பு ஆகியவற்றை சந்திக்க வேண்டிய நிலை உண்டாகும் குடும்பத்தில் இருப்பவங்க எதையும் வெளிக்காட்டாமல் உங்களோட இன்முகத்தோடு பேசுவாங்க கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த வருத்தங்கள் அனைத்தும் நீங்கும் பிள்ளைகளுக்கான விஷயங்கள்லாம் அதிக அக்கறை காட்டுவீங்க மேலும் உத்திராடம் ஒன்றாம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்தினரிடம் அனுசரித்து செல்வது நல்லது சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக காரியங்களில் வெற்றி கிடைக்கும் மற்றவர் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லதுங்க பணம் காசுகள் சேரும் மற்றவர்கள் செய்ய தயங்கும் வேலையை செய்து முடித்த பாராட்டுகளை கிடைக்கும் அதே போல் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா முடிந்த போதெல்லாம் அல்லது வியாழக்கிழமை நாட்களில் மட்டுமாவது குருவை வழிபடுங்கள் துளசி தலத்தை பெருமாளுக்கு வியாழந்தோறும் அர்ப்பணித்து வணங்கி வர அவரின் கிருவை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க என்ன நண்பர்களே இந்த வீடியோ பதிவுகளில் நாம தனுசு ராசி நண்பர்கள் அனைவருக்கும் இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கக்கூடிய சனி பயிற்சியால் என்னென்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கப் போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக பார்த்துருப்போம் இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும் ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட வீடியோக்களை நீங்க பார்க்கணும் நினைச்சா நம்மளுடைய முருகன் ஆஸ்டோ சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க நன்றி